கடைக்கு வந்த சுற்றுலா பயணிகிட்ட சொல்லிட்டு இருந்த அந்த கடைக்காரரு சொன்ன இன்னொரு விஷயம் இன்னும் கொஞ்சம் அதிர்ச்சி தரக்கூடியதா இருந்தது. இந்த சம்பவம் நடக்கிற சில வருஷங்களுக்கு முன்னாடி தான் இங்க தேனிலவு சுற்றுலாவுக்கு வந்த ஒரு இளஞ்சோடி ஆர்வ கோளாறுல ஆழம் தெரியாம குணா குகையை எட்டி பார்க்க, அப்ப அந்த இளம் மனைவி பயப்பட அவளோட பயத்தை மேலும் அதிகரிக்கவும் தன்னோட வீரத்தை நிரூபிக்கவும் பெருமையா அந்த கணவன் அந்த பயப்புள்ள ரொம்ப ஓரமா போயிட்டான். கண் இமைக்கும் நொடியில மலம் ஈரம் வேறையா நல்லா சேரு, அதுல வழுக்கி எவ்வளவு ஆழம்னே தெரியாத அந்த குகைக்குள்ள. அது மட்டும் இல்ல, அந்த பாடியை மீட் எடுக்கும் போது தலை மட்டும்தான் இருந்துச்சான், பாடியே இல்லையாம். தலை மட்டும்தான் ஒரு பாறை மேல இருந்துச்சான். மேல இருந்து விழுந்த வேகத்துல ஒரு பாறை மேல மோதி தலை தனியா உடல் தனியா உடஞ்சி தெரிச்சிருச்சான். அப்ப அந்த உடல் இன்னொரு ஆழமான குகைக்குள்ள விழுந்துருச்சான். தலை மட்டும் அந்த ஆழமான குகைக்குள்ள விழாம மேல இருந்த ஒரு ஒட்டு பாறையில விழுந்துருச்சு. அதனால அவங்க தலையை மட்டும்தான் மீட்க முடிஞ்சது. பிறகு அந்த குடும்பம் அந்த தலையை வச்சுதான் அதனோட இறுதி சடங்கை முடிச்சாங்களாம். கடைசி வரைக்கும் அந்த உடல் எங்க போச்சுன்னே தெரியலையா, அதை தேடி கண்டுபிடிக்கவும் முடியலையா. இது நடந்து குறைஞ்சது முப்பத்தஞ்சு வருஷம் இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி